கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு துராலோசனையைப் பிணைக்கும் இருதயம். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவைகளாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. நீதிமொழிகள் ஆறு பதினாறு முதல் பத்தொன்பது வசனங்கள். இன்றைய நாளில் நாம் தியானிக்கும்படி தேர்ந்தெடுத்த தியான தலைப்பு துராலோசனையை பிணைக்கும் இருதயம். ஆண்டவர் வெறுக்கின்ற ஆறு காரியங்களில் ஒன்றுதான் துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். அதாவது பிறருடைய வாழ்க்கையில் துராலோசனை கொடுத்து பல குடும்பத்தின் அமைதியை குலைப்பது, வேலை ஸ்தலங்களில் நண்பர்களுக்கிடையே பிரிவுகளை உண்டாக்குவது, இன்னுமாய் சமுதாயத்தில் பலவிதமான தீமையான காரியங்களுக்கு துர் ஆலோசனை கொடுக்கிற மக்களை தேவன் வெறுக்கிறார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ஓராம் வசனத்தில், அவன் வாயின் சொற்கள் வெண்ணையைப் போல மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம். அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள், ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள். துராலோசனையை பிணைக்கின்ற இருதயம் உடைய மனிதர்களுடைய நிலையை இந்த வசனம் அழகாக சொல்லுகிறது. வாயின் வார்த்தையின் சொற்கள் வெண்ணெயைப் போல மெதுவானவைகள். நம்மிடம் பேசும்போது அழகான சொற்களால் பேசுவார்கள், ஆனால் யுத்தத்திற்கு ஆயத்தமாய் அவர்களது இருதயம் காணப்படும். அதே போல உருவின பட்டயங்கள் அவர்களுடைய இருதயத்தில் இருக்கும். வெளிப்பிரகாரமாக நல்ல முறையில் அவர்கள் இருதயம் காணப்படும், ஆனால் உள்ளே திருக்குள்ள துராலோசனை பிணைக்கிற காரியங்கள் அவர்களது இருதயத்தில் காணப்படும். வேதத்தில் ஒரு மனிதனை நாம் பார்க்கிறோம், ஆமான். எஸ்தர் ராஜாத்தி சரித்திரத்தை நாம் வாசிக்கும்போது அகாஸ்வேரு ராஜா காலத்தில் மொர்தெகாயை அழிப்பதற்காக ஆமான் ஒரு பெரிய தூக்கு மரத்தை செய்து வைத்திருப்பான் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எஸ்தர் ராஜாத்தியுடைய யூத குலத்தை அழிப்பதற்காக அவன் முத்திரை மோதிரத்தால் அதிகாரம் வாங்கி வைத்திருந்தான். தனது இருதயத்தில் அந்த மொர்தெகாய் தன்னை அவமதித்ததினால் அவனை எப்படியாவது அவனையும் அவனது குலத்தையும் அழித்து விட வேண்டும் என்று துராலோசனை செய்து அவன் தீமையான காரியங்களை ஆயத்தம் செய்து வைத்திருந்தான். ஆனால் அந்த காரியம் என்றைக்கும் அது நிறைவேறவே நிறைவேறாது என்பதை இந்த சம்பவத்தில் பார்க்கிறோம். துராலோசனை செய்து நாம் பிறரை பழி வாங்க வேண்டும், பிறரை அழிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இருந்தால் அதை கர்த்தர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் துராலோசனை பிணைக்கும் இருதயம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று பார்க்கிறோம். அருவருப்பான காரியத்தை கிறிஸ்துவை உடைய பிள்ளைகள் ஒருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒருபோதும் அனுமதிப்பது இல்லை. இந்த ஆமானின் சதி வேலையிலையும் ஆண்டவர் எஸ்தர் ராஜாத்தியை மட்டுமல்ல அவரது யூத குலத்தையே காப்பாற்றினார் என்று பார்க்கிறோம். அதுவும் அவன் செய்த அதே தூக்கு மரத்தில் அவனையே தூக்கி போடத்தக்கதான சூழ்நிலை மாறினதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நமது இருதயம் எப்பொழுதும் செம்மையானதாய், தூய்மையானதாய், நேர்மையானதாய் காணப்பட வேண்டும். பிறருக்கு விரோதமாக துராலோசனை பிணைக்கிற இருதயமாய் நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. அப்படி நாம் பிறருக்கு தீங்கு நினைத்தால் அது நம்மையே வந்து சேரும் என்பதற்கு ஒரு சரியான உதாரணமாக ஆமானுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. ஆகவே ஆண்டவர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் விதவிதமான இருதயம் உண்டு. ஆனால் நாம் செம்மையான பாதையில் உண்மையுள்ள இருதயத்தோடு, ஒழுக்கமுள்ள இருதயத்தோடு வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் வெறுக்கிற காரியங்களில் ஒன்று துராலோசனையை பிணைக்கிற இருதயம். நாங்கள் எங்களிடம் உதவி கேட்டு வருகிறவர்களுக்கு நாங்கள் துராலோசனை கொடுக்காமல், எங்களிடம் நட்பாய் வருகிறவர்கள் குடும்பத்தை பிரிக்கத்தக்கதான துராலோசனை கொடுக்காதபடி நல்ல ஆலோசனை கொடுக்கின்ற நல்ல இருதயத்தை, எங்கள் இருதயமான பொக்கிஷத்திலிருந்து நல்ல வார்த்தைகளை நாங்கள் கொடுக்கத்தக்கதாய் எங்கள் இருதயத்தை சுத்திகரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.